மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் 107:20 வாசிக்க கேட்போம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி ஒரு குணமாக்குகிற ஒரு தேவனாய் இந்த பகுதியிலே தம்மை வெளிப்படுத்துகிறார். தாவீது அப்படிங்கிற மனிதன் ஆண்டவரை பார்த்து இப்படியாக பாடுகிறார். நிறைய நேரங்களிலே நாம் பயணம் செய்யும் பொழுது நமக்கு முன்பாக இந்த வாகனங்களிலே ஆண்டவருடைய வார்த்தைகள் பதிக்கப்படுகிறது. சம்டைம் போகிற நேரங்களிலே என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை உங்களையும் என்னையும் பலப்படுத்தும். அவர் வார்த்தை நம்மை நன்றாய் நடத்தும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.